நீங்கள் எதிர்பார்த்த டிவிகே வெடி வந்துடுச்சுங்க. தளபதி ஃபோட்டோ போட்டு ஜனநாயகனோட ஸ்டிக்கர் ஒட்டி வந்திருக்கு. நம்ம கலர் பீகாக் பார்த்துருப்போம். இவங்க ஈகிள் விங்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது உள்ள பார்த்தீங்கன்னா நீங்கள் நாட்டு வெடியில் கோல்டுலாம் இருக்குல்ல, அரை கிலோ கோல்டு, அரை கிலோ கோல்டு தான் இது உள்ள இருக்கிறது, வேற எதுவும் இல்லை. ஒயரில் சங்கு சக்கரம் வச்சிருப்பாங்க, அதை கையில் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே சுற்றலாம், சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல சவுண்டு கொடுக்கக்கூடியது. நல்லா உங்களுக்கு பேப்பர் வந்து ரோல் நல்லாவே பண்ணியிருக்காங்க. இது அனுமன் கதை. இது ஒரு ஃபவுண்டைன் வெரைட்டி. இங்கே லைட் பண்ணால் போதும், நல்லா ஃப்ளோவாக வரும். ஒரு ஃபவுண்டைன் சூப்பராக இருக்கும். நாட்டு வெடியில் ராக்கெட்டு, இது பேர் இடி முழக்கம்னு சொல்லுவாங்க. அவுட்டு மாதிரி இது. இது ரொம்ப பவர்ஃபுல்லான வெடி. இதை வந்து ரோட்லேயோ தரையிலையோ வெடிக்கக்கூடாது. ஒரு மணல் மேடு, மணல் சர்ஃபேஸ் அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். Hi hello, welcome back to Crackers Bazaar. இன்னைக்கு நம்ம தர்மபுரியிலேருந்து வாங்கிட்டு வந்த நாட்டு வெடி தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது நான் வாங்கின இடம் மேட்ஸ் பைரோஸ்ன்ற ஒரு கிராக்கர் ஷாப் தான். இந்த கடையில் உங்களுக்கு நாட்டு வெடி மட்டும் இல்லாமல் சிவகாசி வெடியும் இருக்குது. ரெண்டுமே மிக்ஸாக வெடிச்சிட்டு இருக்காங்க. இந்த காம்போ பாக்ஸ் நான் வாங்கினது 6000 ருபீஸ். இதில் என்னென்ன ப்ராடக்ட் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். யூனிக்கான சில ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அன்பாக்சிங்லேயே உள்ளே போய் பார்த்துலாம், சரிங்களா? ஸோ வாங்க அன்பாக்சிங் பண்ணிடலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ அழகாக வந்து பாக்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஈஸியாக இருக்குது. ஸோ இதில் வந்து மிக்ஸ் ஆஃப் நாட்டு வெடி அண்ட் then Sivakasi வெடி ரெண்டுமே இருக்குது. ஸோ என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 5 in 1 lotto. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட்டு, இது single out, single shot out பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட் போகும், ஒரு 40 ஃபீட்டுக்கு மேலே அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அஷ்ரஃபியோட கோட்டி. ஸோ இது கலர் கோட்டி மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபவுண்டைன் வெரைட்டி தான். உங்களுக்கு ஸ்டாண்ட் பை நல்லா நிற்கும், டிஸ்பிளேயும் நல்லா வரும். இது ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டிடிஎஸ் பாம்பு. ஸோ இதில் என்ன இருக்குன்றதை நான் அப்படியே உங்களுக்கு காட்டிடுறேன் ஓப்பன் பண்ணி. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து 10 பீஸ் இருக்குது. ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா பயங்கர பெருசாக இருக்குது. சவுண்டு நல்லா கணீர்னு வரக்கூடிய ஒரு பட்டாசுங்க. ஸோ இது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறது கலர் பஞ்ச். இது ஒரு ஃபவுண்டைன் வெரைட்டி, நல்லாவே டிஸ்பிளே கொடுக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி டிஸ்பிளே கிடைக்கும் உங்களுக்கு. இது ஒரு பாக்ஸ் வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம கலர் பீகாக் பார்த்துருப்போம். இவங்க ஈகிள் விங்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 பிளேஸ் இருக்குது. இதில் வந்து இங்கே நீங்கள் வந்து இக்னைட் பண்ணாலுமே இந்த மூணு இடத்துலையுமே உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ளோவாக உங்களுக்கு வந்து ஃபவுண்டைன் மாதிரி வருங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது பேர் ஒயர் சக்கரா. இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒயரில் சங்கு சக்கரம் வச்சுருப்பாங்க. அதை கையில் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே சுற்றலாம், சூப்பராக இருக்கும். அது ஒரு பாக்ஸ் வந்துருக்கு.
அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பேப்பர் பாம். இது அரை கிலோ பேப்பர் பாம், ஒரு பீஸ் இது. ஸோ இது உள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் நாட்டு வெடியில் நீங்கள் இந்த கோல்டுலாம் இருக்குல்ல, அரை கிலோ கோல்டு, அரை கிலோ கோல்டு தான் இது உள்ளே இருக்கிறது, வேறு எதுவும் இல்லை. ட்ரம் வெடி அரை கிலோவில் எவ்வளோ பெரிய சைஸ் இருக்குமோ அதை எடுத்துன்னு வந்து உங்களுக்கு வந்து அந்த பாக்ஸில் போட்டு கொடுத்துட்றாங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது 1 கிலோ நாட்டு வெடி மாப்பிள்ளை, மாப்பிள்ளை வெடின்னு சொல்லுவாங்க. இது சோட்டா மாப்பிள்ளை, சின்ன மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. இது 1 கிலோ வெடி, மிஷின் திரி தான் கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்கும் வெடிக்கிறதுக்கு. இது ஒன்று இதோட வந்துடுது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது உங்களுக்கு 4 இன்ச்சு ட்ரம் ஒன்று வச்சுருக்காங்க. இதுவும் பாருங்கள், மிஷின் திரி கொடுத்துருக்காங்க. பேப்பரும் நல்லா ரோல் பண்ணியிருக்காங்க. நல்ல சவுண்டோட வெடிக்கக்கூடிய வெடிங்க. இது ஒன்று வந்துடுது இதோட. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது 6 இன்ச்சு விநாயகர். இது வந்து 2 கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல சவுண்டு கொடுக்கக்கூடியது. நல்லா உங்களுக்கு பேப்பர் வந்து ரோல் நல்லாவே பண்ணியிருக்காங்க. சேஃபான வெடி தான், நம்ம பயப்படாமல் தாராளமாக வெடிக்கலாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த சணல் குண்டு. இது கவரில் ரோல் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நாட்டு வெடியிலே ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தான். இவங்க வந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி ஆஃப் நாட்டு வெடி வந்து மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்ன வரப்போகுதுன்றதை நீங்கள் வெயிட் அண்ட் வாட்ச் ஃபுல்லாகவே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கும். அடுத்தது ஃபேன்சி கிராக்கர்ஸ்லாம் வெடிக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர்ஸில் 2 பாக்ஸும் கிராக்லிங் ஸ்பார்க்லர்ஸில் 2 பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இது ரெண்டுமே வந்துடுது இந்த பாக்ஸ்க்குள்ளே. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது தளபதி வெடி. ஸோ டிவிகே மெம்பர்ஸ் நீங்கள் நிறைய பேர் அவளோட எதிர்பார்த்துருந்த நாட்டு வெடியில் டிவிகே வெடி வரலையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஸோ ஏதோ நீங்கள் எதிர்பார்த்த டிவிகே வெடி வந்துடுச்சிங்க. ஸோ இப்போ தளபதி ஃபோட்டோ போட்டு ஜனநாயகனோட ஸ்டிக்கர் ஒட்டி வந்திருக்கு. இது வந்து 5 இன்ச் ட்ரம்மு, பார்க்கறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. வெடிக்கிறதுக்கு சவுண்டு தரமாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரம்மு வெடியெல்லாம் பிடிச்சவங்க வாங்கலாம். தளபதி வெடி, தளபதி ரசிகர்கள் கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டிவிகே பார்ட்டி மெம்பர்ஸ் உங்களுக்கான ஒரு வெடி தான் அது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கதை, இந்த அனுமன் கதை. இது ஒரு ஃபவுண்டைன் வெரைட்டி. இங்கே லைட் பண்ணால் போதும், நல்லா ஃப்ளோவாக வரும். ஒரு ஃபவுண்டைன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஃபவுண்டைன் லவர்ஸ் யாருன்னா இருந்தீங்கன்னா இதை வாங்கி நீங்கள் வெடிக்கலாம். இதுவும் வந்து இந்த பாக்ஸோட சேர்ந்து வந்துடுதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 50 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லெஸ். இது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 பீஸ் இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நைட்டில் வெடிக்கிற ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ எலக்ட்ரிக் ஸ்பார்க்லெஸ் தான், நல்லா லென்த்தாக இருக்கும். இது ஒன்றை வச்சு நீங்கள் ஒரு பாக்ஸே கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு டைம் நிற்குங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது லோட்டஸ் வீலு. 4x4 wheel பார்த்துருப்போம்ல, அதே மாதிரி தான் இதுவும் சேம் ஃபங்க்ஷனாலிட்டி தான், பேர் தான் டிஃப்ரெண்ட்டு. இதுவும் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் 5 பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸுக்கு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நாட்டு வெடியிலேயே தரமான ஹல்க்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஹல்க்கு வெடியும் வந்து இந்த பாக்ஸில் வந்துடுது. 10 இன்ச்சு. ஸோ மிஷின் 3யோட உங்களுக்கு அழகாக பேப்பர் ரோல் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல எஃபெக்டிவான பவர்ஃபுல்லான வெடிங்க அது. இதுவும் வந்து ரெண்டு வந்துடுது. இது நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நாட்டு வெடியில் ராக்கெட்டு. இது பேர் இடிமுழக்கம்னு சொல்லுவாங்க. அவுட்டு மாதிரி இது நல்ல ஒரு ஸ்பீடு அண்ட் லென்த் வரைக்கும் போகுங்க. நல்ல உயரமாக போகும். உங்களுக்கு நிறைய பேருக்கு ஹைட் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சவுண்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை வாங்கி வெடிங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது இந்த கலர் வெடி. இந்த கலர் வெடி வந்து ஒன்று க்ரீன் கலரில் இருக்கும், இல்லை இந்த மாதிரி பிங்க் கலரில் இருக்கும். ஸோ இதுவும் வந்து ஒரு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. 5 பீஸ் இருக்கும் அது. இது பேர் வந்து நம்ம ட்ரம் வெடின்னு சொல்லுவோம், சோட்டா ட்ரம் இது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த 2 கிலோ நாட்டு வெடி. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். இது ரொம்ப பவர்ஃபுல்லான வெடி. இதை வந்து ரோட்லேயோ தரையிலையோ வெடிக்கக்கூடாது. ஒரு மணல் மேடு, மணல் சர்ஃபேஸ் அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி வைக்கும்போது இந்த மாதிரி படுக்க வச்சு வைங்க, நிற்க வச்சு வைக்காதீங்க. எல்லா ஃபோர்ஸுமே பூமிக்கு போகிற மாதிரி இருக்கும். அதனால் நல்ல அதிர்வுகள் கொடுக்கக்கூடிய ஒரு வெடிங்க. இதெல்லாம் பார்த்து வெடிக்கணும். ஸோ கண்டிப்பாக ஊர் சைடில் இருக்கிறவங்க ஒதுக்குப்புறமாக இருக்கிற இடத்துல நீங்கள் போய் வெடிக்கலாம். ஸோ நம்ம அடுத்து நம்ம வந்து நாட்டு வெடியிலே கொஞ்சம் இம்போர்ட்டட் வெடியெலாம் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 12 ஷாட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இம்போர்ட்டட் ஐட்டம், சைனாலேருந்தோ இல்லை வேறு ஒரு கண்ட்ரிலேருந்தோ நம்ம ஊருக்கு வந்தது தான். நார்த் இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகி சவுத் இந்தியாவுக்கு வருதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 12 ஷாட்டு நார்த் இந்தியன் மார்க்கெட்டில் ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு. இதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு வாட்டி வெடிச்சு காட்டுறேன் பாருங்கள் அதையும், சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரோமன் கேண்டில். ரோமன் கேண்டிலுங்க. இந்த கேண்டில் மாதிரி வரும், ஆனால் போய் வெடிக்கும். ஸோ இங்கே நீங்கள் லைட்டை வச்சிங்கன்னா போதுங்க, சட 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 சடன்னு சைடில் போயிட்டே இருக்கும். மொத்தம் 18 ஷாட் இருக்கும் அதில், சரிங்களா? ஒரு ஷாட் ரெண்டு ஷாட்டில் 18 ஷாட் இருக்குது. ஸோ இந்த வருஷத்தோட அதிகமாக மூவ் ஆகிற ஒரு வெடி. நீங்கள் வந்து செலிப்ரேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். Not just Diwali, செலிப்ரேஷனுக்கும் இந்த மாதிரி வெடிகள் வாங்கி நீங்கள் வந்து வெடிக்கலாம். அதுவும் இந்த காம்போ பாக்ஸில் வந்திருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வானம். வானம் பாருங்கள் எப்படி இருக்குது தெரியுதுங்களா? சிங்கிள் ராக்கெட் தான் இதில் வந்திருக்கு. நல்லா ஹைட்டாக நிற்கும். இது கையில் இப்படி பிடிச்சி நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் வந்து லைட் பண்ணிங்கன்னா போதும், நல்ல ஹைட் போவோங்க. ஸோ போயிட்டு செமையாக வெடிக்கும். அதுவும் வந்து இதில் வந்திருக்கு. ஸோ நம்ம ஊரெலாம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மூங்கில் கட்டையை கொடுத்து அதில் வச்சுருப்பாங்க. இது ஃப்ளெக்சிபிளாக இந்த மாதிரி ஒரு அதையே ரெண்டாக்கி அதை மூணாக்கி ஒரு நல்ல ஹைட் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஈஸியாக இருக்கும் வெடிக்கிறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ லென்த்து போகுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு இம்பார்ட்டண்டான வெடி. இது பேர் வந்து கேட்லிங்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து 12 டியூப் இருக்கும்.
888 12 டியூப்ஸ்ன்னு நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இது கிடைக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வெடிக்கும். ஸோ இதை வந்து இங்கே லைட் பண்ணால் போதுங்க. இங்கே லைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ தூரம் போகுன்றதே தெரியாது. கையில் வச்சுக்கிட்டு இப்படி நீங்கள் காட்டினீங்கன்னா போதும், அப்படியே சட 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 சடன்னு அப்படியே போயிட்டே இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு நார்மலாக சின்ன வெடி மாதிரி தெரியும். பட் ஆனால் இது வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு வெடி. இதோட அவுட்புட் வந்து எப்படி வருதுன்றதை நம்ம வீடியோலேயே போடுறேன், போய் பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து நீங்கள் தனியாக நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது இதோட ப்ரைஸ் 4500 ருபீஸ் வருங்க. ஆனால் இந்த கடையில் 2500க்கே கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து சீக்கிரம் காலியாக கூட வெடி வேணுன்றவங்க சீக்கிரம் போய் ஆர்டர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா வெடியுமே ஒன் பை ஒன்னாக காட்டியிருப்பேன். இதோட மொத்த விலை வந்து 6000 ரூபாய். இது வந்து நம்ம நாட்டு வெடியும் சிவகாசி வெடியும் மிக்ஸ் ஆகி உங்களுக்கு வர்றதுனால காலையில் வெடிக்கிற வெடியும் இருக்கும், நைட்டு வெடிக்கிற வெடியும் இருக்கும். வெடிக்கிறதுக்கு தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இதை விட ஒரு சிறந்த காம்பினேஷன் கிடையவே கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் வந்து நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன்லேயே போடுறேன், பாருங்கள். அவங்க website detail, price list, address detail முதற்கொண்டு எண்ட் டு எண்ட் வந்து டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா இவங்களுக்கு ஆர்டர் பண்ணுங்கள். ஸோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Crackers Bazaar சேனலில் புதுசாக பார்க்குறவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்கள். உங்களை மாதிரி கிராக்கர்ஸ் லவர்ஸ் யாருன்னா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி அவங்க இன்சிஸ்ட் பண்ணுங்கள். ஸோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye bye from my side. So bye.